டேய் மாப்பிள, என்னை அவள்கிட்ட போட்டு கொடுக்குற? இனிமே நீ என்ன சொன்னாலும் அவளை நம்பவே மாட்டா. அப்படியே அவள் நம்மளால எனக்கு கவலை கிடையாது. இருக்கவே இருக்கு 50 பைசா கற்பூரம். அதை வாங்கி நடு உள்ளங்கையில் வச்சு ஏற்றி அணைச்சி சத்தியம் பண்ணுவேன். <laughs> ஆனா ஒரு விஷயம், ரொம்ப கொடுத்து வச்சவன்டா நீ. இல்லைன்னா தன்னோட லவ்வரு இன்னொருத்தனுக்கு ஆசாசியா ஊட்டி வர்றத எதிர் சீட்டில் உட்காந்து பார்க்குற பாக்கியம் கிடைக்குமா? அந்த விஷயத்துல அதிர்ஷ்டசாலிடா நீ.
என்ன கார்த்தி, ஒண்ணுமே பேசாம வரீங்க? Anything wrong?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரியும் கார்த்தி, பிரேம் மேல உங்களுக்கு இருக்கிற கோவம் இன்னும் தனியில்லைன்னு நினைக்கிறேன். பிரேம நீங்க இன்னும் சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். Is a good friend. மத்தவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற நல்ல மனசு உள்ளவர். என்னோட அப்பா அம்மாவுக்கு கூட அவரை ரொம்ப பிடிக்கும். எங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி அவர் பழகிட்டு இருக்காரு. கார்த்தி உண்மையிலேயே அவர் ஒரு ஜென்டில்மேன் கார்த்தி, நியாயத்தை எடுத்து பேசுறவரு.
ஸ்ரீ, நான் ஒரு அட்வைஸ் பண்ண தப்பெடுத்துக்க மாட்டே.
சொல்லுங்க கார்த்தி.
உண்மையிலே பிரேம் ஒரு ஜென்டில்மேனாக இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அவங்ககிட்ட எதுக்கு நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
நீ கவலைப்படாதய்யா, உன் விஷயத்தை நான் முடிச்சு வைக்கிறேன், தைரியமா போ. இந்த பையன் கார்த்திக் என்ன ஒரு பொண்ணோட போறான்? இவன் இந்த பொண்ணை காதலிக்கிறானா, இல்ல என் பொண்ணு செல்வராணியை காதலிக்கிறானா, இல்ல ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணையும் காதலிக்கிறானா? உஷா அன்னிக்கே கேட்டா, அப்பனுக்கு 2 பிள்ளைக்கு எவ்வளவோன்னு. ஒருவேளை அது உண்மையா இருக்குமோ? எதுக்கும் செல்வராணிக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவோம்.
ச்சே, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம் பார்க் வந்தா எவனோ டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சிவபூஜையில கரடி மாதிரி.
ஐயோ, கரடி இல்லைங்க, எங்க அப்பா தான்.
இந்த லவ்வர்ஸ்க்கு பிரச்சனையே அப்பாக்கள் தான்.
எங்க அப்பா ஒன்றும் அப்படி இல்லை. கொஞ்சம் இருங்க. ஹலோ, சொல்லுங்கப்பா.
செல்வராணி, இப்ப எங்க இருக்க, யாரோட இருக்க?
பார்க்கல அவரோட தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
அவர்னா கார்த்திக்கோடையா?
ஆமாப்பா.
ஐயோ, மோசம் போயிட்டியம்மா, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
என்னாச்சுப்பா?
அது ஒன்றும் இல்லை. இப்போ நீ என்ன பண்ற, மாப்பிள்ளைய அழைச்சிக்கிட்டு உடனே நம்ம வீட்டுக்கு வா.
சொல்லுங்கப்பா. எதுக்குப்பா?
அது நேத்திக்கு ராஜாராம் கிட்டேருந்து 50,000 ரூபாய் பணம் வாங்கினேன். அதில் உனக்கு நகைகளும் மாப்பிள்ளைக்கு செயினும் மோதிரமும் வாங்கி வச்சிருக்கிறேன். அது என் கையாலேயே அவருக்கு போடணும், அதுக்காகத்தான்.
சரிப்பா, நான் உடனே அவரோட வரேன்.
உடனே வா, உங்களுக்காக நான் வீட்டில் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ம் சரிப்பா.
வரட்டும், கொஞ்ச நேரத்தில் ஒரிஜினல் யாரு டூப்ளிகேட் யாருன்னு தெரிஞ்சிடும். ம் ம்.
என்ன செல்வராணி, மாமா என்ன சொன்னாரு?
நம்ம ரெண்டு பேரையும் உடனே வீட்டுக்கு வர சொன்னாரு.
எதுக்கு?
ஏங்க இப்படி பயந்துட்டு இருக்கீங்க? எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்ன நல்ல விஷயம்?
அப்பா உங்களுக்காக செயின் மோதிரம் எல்லாம் வாங்கி வச்சிருக்காரா? அதெல்லாம் உங்ககிட்ட நேர்லயே கொடுக்கணுமா?
அதெல்லாம் என்னால வாங்கிக்க முடியாது. என்னென்ன மாமனார சுரண்டி வாழறவன்னு நினைச்சியா?
ஏதோ அவருக்கு ஒரு ஆசை, வாங்கி கொடுக்கறாரு. அதுல என்னங்க தப்பு?
தப்பு தான் செல்வராணி, தப்பு தான். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு அந்த மாதிரி ஆசையும் இல்லை. ஏதோ அன்னைக்கு அவரு கூலிங் கிளாஸு, ஷூஸு, டிஷர்ட்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் உனக்காக தான் நான் வாங்கிட்டேன். இப்போ மேலே மேலே வாங்கி தரேன்னு சொன்னா இதெல்லாம் எனக்கு சரியா படல.
சரி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு செயின் மோதிரம் எல்லாம் வேண்டாமா, மாமனார் கிட்ட கை நீட்டி வாங்குறது கேவலம்னு நினைக்கிறாரு, அதனால
ஏ இரு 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 இரு, அவசரப்படாத. பாவம் மாமா எனக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருப்பார்ல. சரி செல்வராணி, இந்த ஒரு தடவை மாமாவுக்காக நான் என் கொள்கையை மாத்திக்கிறேன்.
அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. வாங்க போலாம்.
கார்த்திகேயா, நீ ஒரு நரிமுகத்துல இல்ல 100 நரிமுகத்துல முழிச்சிருக்க. உன் காட்டுல மழை தான். அனுபவி ராஜா, அனுபவி.
என்னங்க, என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை, ஆ போலாம்.
வாங்க போலாம். வாங்க. ஏன் நின்னுட்டீங்க? உள்ள வாங்க கார்த்திக்.
அது வந்து
கூச்சப்படாம வாங்க. அப்பாவும் அம்மாவும் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க.
ம்
அம்மா, இவர்தான் கார்த்திக்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
வணக்கம். ஆ
என்ன சாப்பிடுறீங்க?
இல்லை பரவாயில்ல, ஒன்றும் வேண்டாம்.
ஐயா அப்படிலாம் சொல்லக்கூடாது. எங்க வீட்டு மாப்பிள்ளை நீங்க. கையும் ஓடல காலும் ஓடல. வடை பாயசத்தோட உங்களுக்கு சாப்பாடு போடணும். திடீர்னு வந்துட்டீங்க, அதான்.
இல்லை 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 பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், thanks.
Karthik, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும். அம்மா, ஏதாவது பண்ண.
கண்டிப்பா. செல்வா ஒரு நிமிஷம் வாயேன்.
ஆ ஆ
ஒரு நிமிஷம். என்னம்மா?
ஏண்டி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு எனக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்க கூடாது. எனக்கு கையெல்லாம் படபடங்குது.
அம்மா, அப்பா தான் ஃபோன் பண்ணி அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு சொன்னாரு. ஏன் அப்பா இது உங்ககிட்ட சொல்லலையா?
உங்க அப்பா என்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லியிருக்காரு. சரி, மாப்பிள்ளை தனியா இருக்காரு, நீ போய் பேசிட்டு நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம், சரிம்மா. கார்த்திக், உங்க மேல எங்க அம்மாவுக்கு எவ்வளவு மரியாதை பாத்தீங்களா? நீங்க என்னமோ வீட்டுக்குள்ள வரதுக்கே தயங்கினீங்க.
செல்வராணி, என்னால் எதுவுமே நம்ப முடியல. எல்லாமே ஏதோ கனவுல நடக்கிற மாதிரியே இருக்கு.
நான் பக்கத்துல இருந்தா உங்களுக்கு கனவு வர ஆரம்பிச்சிருமே. கார்த்திக், அப்பா. அப்பா, என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
I am Gopi.
I am Karthik.
Selva, மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்து கொடுமா.
ஆ ம்
இது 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 மாப்பிள்ளை முதல் தடவையா வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வெறும் காஃபி கொடுக்கலாமா?
வேற என்ன கொடுக்கறது?
சொல்றேன். கூலிங் கிளாஸ் நல்லா இருக்கே, கொஞ்சம் தரீங்களா? வாட்ச் சூப்பரா இருக்கே.
புதுசு.
தெரியும், அதை கொஞ்சம் கழட்டி தரீங்களா?
அப்பா, என்னப்பா இதெல்லாம்?
நீ சும்மாரு. மாப்பிள்ள ஷூவை வாசல்லையே கழட்டி போட்டுட்டு வந்திருக்கணும். நீங்க போட்டுக்கிட்டு உள்ளேயே வந்துட்டீங்க. பரவாயில்ல, இப்ப கழட்டிடுங்க. சௌரியமா உட்காந்துக்கிட்டே கழட்டுங்க.
ஏங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி செய்றீங்க?
நீ சும்மாரு. இந்த ஷர்ட்டும் பேண்ட்டும் நான் வாங்கி கொடுத்தது தானே, அதை கொஞ்சம் கயட்டுறீங்களா?
மாமா.
கயட்டுறா
அப்பா, என்ன சொல்றீங்க?
கயட்டுறான்னு சொல்றேன், காதுல விழ. சீக்கிரம். என்ன வேலை பார்க்குற நீ?
Oh, car mechanic sir.
என்ன வேலை பார்க்குற நீ?
Oh, car mechanic sir.
ஏண்டா, ஒரு மெக்கானிக்கு என்ன தைரியம் இருந்தா பெரிய பணக்கார வீட்டு பையன் மாதிரி நடிச்சு என் பொண்ணை லவ் பண்ணுவேன்?
எங்க அப்போ நீங்க சொன்ன கார்த்தி இல்லையா அவன்?
இல்ல, ராஜாராமனுடைய புள்ளை கார்த்திக் இவன் இல்ல, இவன் யாரோ பொறுக்கி.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஏமாத்தி பாழாக்கிட்டிய.
ஐயோ, நான் ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன். டேய், ஏன்டா என்ன ஏமாத்துன? ஏன்டா என்ன ஏமாத்துன?
Selvarani, நான்
ஏன் என்ன
செல்வராணி.
சொல்றது கொஞ்சம் கேளு.
ஏமாத்துன?
சரி, உண்மையை சொல்லு, என் பொண்ணுகிட்ட உனக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது?
சத்தியமா சொல்றேன் சார், நான் செல்வராணி பின்னாடி போகல. செல்வராணியா வந்து தான் என்னை லவ் பண்றேன்னு சொன்னா.
பாவி பாவி.
அவ ஏதோ சின்ன பொண்ணு, தெரியாம வந்து சொல்லிட்டா. நீ என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்க வேண்டாம்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். ஆனா ஒரு பொண்ணு, அதுவும் அழகான பொண்ணு, அவளா வந்து என்கிட்ட லவ் பண்றேன்னு சொல்லும்போது என் புத்திக்கு வேற எதுவும் தோணலை சார்.
அதுதான் போகட்டும், என் பொண்ணை ஏமாத்தி கூலிங் கிளாஸு வாட்சு ட்ரெஸ்ஸுன்னு வாங்கிக்கிட்டியே, அது ஏன்?
நான் வேணான்னு தான் சார் சொன்னேன். ஆனால் செல்வராணி தான் என் அப்பா வாங்கி கொடுத்தாரு, நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கணும்னு சொல்லி வற்புறுத்தி என்கிட்ட கொடுத்தா சார்.
அங்க என்னடா பார்வை? ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக இந்த தடவை உன்னை நான் மன்னிச்சு அனுப்புறேன், போ. ஆனா இந்த விஷயத்தை யாருகிட்டையும் மூச்சு விடக்கூடாது. நியாயமா பார்த்தா இந்த பேண்ட்டையும் கழட்டிக்கிட்டு தான் உன்னை நான் அனுப்பணும். இருந்தாலும் லேடிஸ் இருக்காங்களேங்கிறதுக்காக உன்னை நான் இப்படியே அனுப்புறேன், போ. அங்க என்னடா பார்வை, போ.
ஏங்க அந்த பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம ஏன் அப்படியே அமிச்சிங்க?
பைத்தியக்காரத்தனமா பேசாத. அந்த பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா நாம மாட்டிக்க வேண்டியதுதான்.
ஏங்க அந்த பையனுக்கு 2000 ரூபாய்க்கு போன் பில் கட்டுனீங்களே, அதை ஏன் வாங்கல?
அறிவு கெட்டவளே, அதை அவன் இருக்கும்போது ஞாபகப்படுத்த மாட்டியா? அவனுடைய செல்போனை புடுங்கி வச்சுட்டு இருப்பேன்ல.
ஆமா, செல்போனை வாங்கி கிழிச்சீங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. என் பேச்ச கேட்டீங்களா நீங்க?
ஏண்டி புலம்புற? இப்ப என்ன ஆயிடுச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல என் பொண்ணு தப்பிச்சா, மானம் போகல.
உஷா, இந்த விஷயம் ஒரு சின்ன சறுக்கல் தான். இருந்தாலும் நம்ம பழைய பிளான் அப்படியே தான் இருக்கு.
அப்பா பிளீஸ் போதும், இனிமே இந்த லவ் எல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது வேலைக்கு போயிட்டு கனவு கண்டுகிட்டு இப்படியே இருந்துடுறேன்.
ஆமாங்க, உங்க பிளான் எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. இனிமேல நான் உங்களை நம்ப தயாரா இல்ல. என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். வாமா செல்வராணி.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, ராஜாராமன் புள்ளதான் என் பொண்ணு செல்வராணிக்கு புருஷன். இத நடத்தி காட்டாம நான் விடமாட்டேன்.
இதில் 10 ஃபோட்டோ இருக்கு, மேக்ஸி சைஸில் பிரிண்ட் போடணும். எவ்வளோ நேரத்தில் கிடைக்கும்?
ஹாஃப் அன் ஹவரில் கிடச்சிரும்.
ஓகே.
உங்கள் name sir?
Prem.
50 rupees sir.
ம். Excuse me sir, இந்த ஃபோட்டோ என் ஃப்ரெண்டோட மேரேஜ் ஃபோட்டோ.
ஓஹோ,
இதை யதார்த்தமாக அங்கே பார்த்தேன், எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது. எனக்கு இந்த ஃபோட்டோ வேணும் சார்.
சாரி சார், இந்த ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோகிராஃபர் எங்கள் ரெகுலர் கஸ்டமர். இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கிறதுனால இதை என்லார்ஜ் பண்ணி மாட்டி வச்சுருக்கோம். இது எப்படி சார் தர முடியும்?
சார் இல்லை சார், அதெல்லாம் தர முடியாது சார்.
ஷோ புடிங்க,
சாரி சார். சார் வேணாம் சார், இதெல்லாம் கிடைக்காது சார்.
எனக்கு இது வேணும் Sir, please.
என்ன சார் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்களே? சரி கொடுங்க, எடுத்துங்க.